18 அரசர்கள், கிட்டத்தட்ட 200 வருஷம் தக்கான பீடபூமிய ஒரு காலத்துல ஆட்சி செஞ்ச ஒரு மாபெரும் பேரரசோட கதை உங்களுக்கு தெரியுமா? அதோட எழுச்சி, அதோட உச்சம், கடைசியில நடந்த ஒரு துரோகம், இது எல்லாத்தையும் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, பாமினி சுல்தானியத்தோட இந்த ஆச்சரியமான வரலாற்றுக்குள்ள நாமளும் பயணம் செய்யலாம். இது வெறும் ராஜாக்களோட கதை மட்டும் இல்ல, ஒரு பேரரசு எப்படி உருவாக்கப்பட்டுச்சு, எப்படி அதோட உச்சத்தை அடைஞ்சது, அப்புறம் ஒரே ஒரு சூழ்ச்சியால எப்படி மொத்தமா செதறி போச்சுங்கிறதுக்கான ஒரு முக்கியமான பாடம். சரி, எந்த ஒரு பெரிய கதைக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கும் இல்லையா? வாங்க, நாமளும் அங்கிருந்தே ஆரம்பிக்கலாம். பாமினி சுல்தானியத்தோட ஆரம்பமே ஒரு புரட்சியிலிருந்து தான் பிறந்தது. அப்போ டெல்லியோட சுல்தானா இருந்தவர் முகமது பின் துக்ளக். அவரோட ஆட்சி மேல தக்காணத்துல ஒரு பெரிய அதிருப்தி இருந்துச்சு. இந்த சூழலை சரியா பயன்படுத்திக்கிட்ட ஒரு துருக்கிய அதிகாரி ஆரம்பிச்ச கிளர்ச்சி தான் ஒரு புத்தம் புது பேரரசுக்கு விதையா அமைஞ்சது. இப்ப இந்த டைம்லைனை பாருங்க. கிபி 1347ல தௌலதாபாத்ல ஒரு பேரரசு உருவாகுது. ஆனா அவங்க அங்கேயே நிக்கல. வெறும் 2 வருஷத்துல நிர்வாகம் பண்றதுக்கு எளிதா இருக்கும்னு தலைநகர குல்பர்காவுக்கு மாத்துறாங்க. அப்புறம் பல வருஷம் கழிச்சு 1429ல மறுபடியும் ஒரு மாற்றம், இந்த தடவை பீடாவுக்கு. இது சும்மா ஊர் மாத்துற விஷயம் இல்ல, வளர்ந்துட்டே இருக்கிற ஒரு பேரரசோட தேவைகளை இது தெளிவா காட்டுது. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பேரரச உருவாக்கின அலாவுதீன் ஹசன் பாமன் ஷா தன்னோட லட்சியம் எவ்வளவு பெருசுன்னு உலகத்துக்கு காட்ட நினைச்சார். அதுக்காக அவர் வெளியிட்ட நாணயங்கள்ல தன்னை இரண்டாம் அலெக்சாண்டர்னு பொறிச்சுக்கிட்டார். பாருங்க, ஆரம்பத்திலே எவ்வளவு பெரிய கனவு. ஒரு பேரரச உருவாக்குறது மட்டும் போதாது இல்லையா? அதுக்கு ஒரு வலுவான நிர்வாக அடித்தளம் வேணும். அந்த வேலைய ரொம்ப சிறப்பா செஞ்சவர் தான் பாமன் ஷாவோட மகன் முதலாம் முகமது ஷா. முதலாம் முகமது ஷா ரொம்ப தெளிவான பார்வையோட இருந்தார். டெல்லி சுல்தானியத்தோட நிர்வாக முறையை பின்பற்றி இந்த 8 அமைச்சர்கள் கொண்ட குழுவை உருவாக்கினார். இத பாருங்களேன், பிரதமர்ல இருந்து தலைமை நீதிபதி வரைக்கும் ஒவ்வொரு துறைக்கும் ஒரு தலைவர். இந்த அமைப்பு எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருந்துச்சுன்னா, பாமினி பேரரசே சிதைஞ்சு போன பிறகும் கூட இந்த நிர்வாக முறை தக்காணத்துல நிலைச்சு நின்னுச்சு. அதுதான் ஒரு உண்மையான அடித்தளத்துக்கு அடையாளம். நிர்வாகம் மட்டுமில்ல, ராணுவத்திலையும் அவர் ரொம்ப வலிமையா இருந்தார். கிபி 1368ல வாரங்கல் அரசு கூட போர் செஞ்சு கோல்கொண்டா கோட்டையை கைப்பற்றினார். அதோட சேர்ந்து விலை மதிக்க முடியாத ஒரு பரிசும் கிடைச்சது. அதுதான் நீல நீர கற்களால செஞ்ச ஒரு சிம்மாசனம். பெர்ஷியன் காவியமான ஷானாமால சொல்லப்பட்டிருந்த இந்த சிம்மாசனம் பாமினி சுல்தான்களோட அதிகார சின்னமாவே மாறிடுச்சு. இப்போ நாம இந்த கதையோட ரொம்ப முக்கியமான ஒரு நபரை சந்திக்க போறோம். இவரால தான் பாமினி பேரரசு அதோட பொற்காலத்தையே அடைஞ்சது. அவர்தான் முகமது கவான். முகமது கவான் பிறந்தது பெர்ஷியாவுல. ஆனா அவரோட அறிவும் திறமையும் அபாரமானது. அவர் ஒரு பெரிய அறிஞர், ஒரு கணித மேதை, அப்புறம் ரொம்ப திறமையான ஒரு இராணுவ வியூககர். அவரோட திறமைய பார்த்துதான் சுல்தான் மூன்றாம் முகமது ஷா அவரை தன்னோட பிரதம அமைச்சரா நியமிச்சார்.
கவானோட முக்கியமான நோக்கம் சிதறி கிடந்த அதிகாரத்தை ஒரே இடத்துல, அதாவது சுல்தானோட கைகள்ல கொண்டு வர்றதுதான். அவருக்கு முன்னாடி மாகாண ஆளுநர்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு குட்டி ராஜா மாதிரி தான் செயல்பட்டுட்டு இருந்தாங்க. கவான் அந்த நிலைய மாத்தணும்னு முடிவு பண்ணார். கவான் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி பாமினி பேரரசு வெறும் நாலே நாலு பெரிய மாகாணங்களா மட்டும்தான் பிரிக்கப்பட்டிருந்துச்சு. ஒவ்வொரு ஆளுநரும் ஒரு பெரிய நிலப்பரப்ப அவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க. ஆனா கவான் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரே ஒரு நடவடிக்கையில அந்த 4 பெரிய மாகாணங்களை 8ஆ பிரிச்சார். கணக்கு ரொம்ப சிம்பிள். மாகாணங்கள் டபுள் ஆச்சு. ஆனா ஒவ்வொரு ஆளுநரோட அதிகாரமும் கட்டுப்பாட்டுல இருந்த பகுதியும் சரிபாதியா குறைஞ்சிடுச்சு. இது ஒரு செம்ம மாஸ்டர் மூவ் இல்லையா? அதோட அவர் நிக்கல, ராணுவத்திலையும் நிதித்துறையிலையும் கை வச்சார். இனிமேல் ஆளுநர்கள் ஒரு கோட்டையை மட்டும்தான் அவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும். மத்த கோட்டைகள் எல்லாமே நேரடியா சுல்தானோட கட்டுப்பாட்டுக்கு வந்துடுச்சு. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் எல்லாரும் அவங்க வரவு செலவு கணக்கா அரசாங்கத்துக்கு காட்டியே ஆகணும். இந்த சீர்திருத்தங்கள் அரசாங்கத்தை இரும்புக்கரம் கொண்டு வலுப்படுத்துச்சு. ஆனா அதே இரும்புக்கரம் கவானுக்கு சக்தி வாய்ந்த எதிரிகளையும் உருவாக்கிடுச்சு. ஆமா, கவானோட வெற்றியே அவரோட வீழ்ச்சிக்கு காரணமா அமைஞ்சது. பேரரசின் பொற்காலம் ஒரு கொடூரமான சூழ்ச்சியால முடிவுக்கு வரப்போகுது. கவானோட சீர்திருத்தங்களால பாதிக்கப்பட்ட உள்ளூர் தக்கான பிரபுக்கள் அவர் மேல ரொம்ப கோபமா இருந்தாங்க. பிறப்பால பெர்ஷியரான கவானோ அவர மாதிரி மத்த வெளிநாட்டு அதிகாரிகளும் தங்களோட அதிகாரத்தை பறிக்கிறதா அவங்க நினைச்சாங்க. இந்த வெறுப்பு தான் ஒரு பெரிய சதிக்கு வழிவகுத்தது. அவங்க எல்லாரும் ஒன்னு சேர்ந்து கவான் சுல்தானுக்கு எதிரா சதி பண்ற மாதிரி ஒரு போலியான கடிதத்தை உருவாக்குனாங்க. அந்த பேரரசின் மிக நேர்மையான திறமையான ஒரு நிர்வாகி மேலேயே தேச துரோக பழிய சுமத்துனாங்க. அந்த போலி கடிதத்தை நம்பின சுல்தான் எந்த விசாரணையே இல்லாம தன்னோட பிரதம அமைச்சருக்கே மரண தண்டனை விதிச்சார். கிபி 1481ல முகமத் கவான் தூக்கிலிடப்பட்டார். இதுதான் பாமினி பேரரசின் கதையில நடந்த மிக துயரமான ஒரு திருப்புமுனை. கவானோட மரணம் ஒரு சங்கிலித் தொடர் விளைவை ஏற்படுத்துச்சு. முதல் டாமினோ விழுந்த மாதிரி திறமையான வெளிநாட்டு அதிகாரிகள்லாம் நாட்டை விட்டு வெளியேறினாங்க. அடுத்ததா அவருக்கு பின்னாடி வந்த சுல்தான்கள் ரொம்ப பலவீனமா இருந்தாங்க. அப்புறம் கவான் கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த வலுவான மைய அரசு நொறுங்கிச் செதறிச்சு. கடைசியா அந்த மாபெரும் பாமினி பேரரசு 5 தனித்தனி சுல்தானியங்களா உடைஞ்சு போச்சு. ஒரே ஒரு நிகழ்வு ஒரு பேரரசையே சரிச்சிடுச்சு. ஒரு பேரரசு அழிஞ்சு போலாம், ஆனா அது விட்டுட்டு போற தடயங்கள் காலத்தால அழியாது. பாமினி சுல்தானியம் நமக்கு என்னவெல்லாம் விட்டுட்டு போயிருக்குன்னு இப்ப பார்க்கலாம். பாமினி பேரரசோட சாம்பல்ல இருந்து தான் அகமது நகர், பேரார், பீடார், பீஜப்பூர், கோல்கொண்டான்னு 5 புதிய தக்கான சுல்தானியங்கள் உருவாச்சு. இதனால பாமினி பேரரசோட தாக்கம் வேற வடிவங்கள்ல தொடர்ந்ததுன்னே சொல்லலாம்.
அவங்களோட கட்டிடக்கலை இன்னைக்கும் நம்மள ஆச்சரியப்படுத்துது. குல்பர்கா மசூதி ஆகட்டும், கோல்கொண்டா கோட்டையோட அந்த அற்புதமான ஒளியமைப்பாகட்டும், எல்லாமே பிரம்மாண்டம் தான். கல்வியிலையும் அவங்க பெரிய கவனம் செலுத்தினாங்க. குறிப்பா முகமது கவான் பீடார்ல நிறுவின அந்த மதரசா, அது ஒரு ஸ்கூல் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி. 3000க்கும் அதிகமான கையெழுத்து பிரதிகளை கொண்ட ஒரு பெரிய நூலகமே அங்க இருந்திருக்கு. பாமினி சுல்தானியத்தோட கதை நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்புது. ஒரு தனி மனுஷனோட வீழ்ச்சி, அதுவும் அந்த பேரரசின் மூளையா செயல்பட்ட ஒருத்தரோட வீழ்ச்சி, ஒரு முழு பேரரசையுமே சரிச்சுடுமா? யோசிச்சு பாருங்க.